K K R champions. வணக்கம் தமிழா, நமஸ்தே India. This is Chennai Indian Ravi. Welcome back to my channel. C S K fan. இந்த சென்னை இந்தியன் சேனலில் பார்த்துட்டு இருக்க எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு final seventeenth I P L twenty twenty four S R H K K R. Best team deserves a win அப்படின்னு சொல்லுவாங்க. The deserving team is K K R. K K R சூப்பராக ஆடினாங்க இன்னைக்கு. சரியான மேட்ச்னு சொல்ல முடியாதுங்க, ஒன் சைடடாக தான் இருந்தது இன்னைக்கு. ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டீனே வந்து அவங்க ஆல் அவுட் ஆவாங்கன்னு நினச்சி பார்க்கல. கேகேஆர் வந்து வித்தவுட் எனி ப்ராப்ளம்ஸ் அவங்க பாட்டு ஆடினாங்க கேமை. வெங்கடேஷ் ஐயர் சூப்பராக ஆடினாரு, சும்மா ஃபிஃப்டி போட்டார். இன்னைக்கு ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டீன் ரன்ஸை சேஸ் பண்ணிட்டாங்க டென் ஓவர்ஸ்லலாம். ப்ரௌட் ஓனர்னு சொன்னால் கேகேஆர் ஷாருக் கான். ஷாருக் கான் வந்து அவருக்கு அந்த ஹீட் ஸ்ட்ரோக் வந்து அதுக்கப்புறமா ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு அதுக்கப்புறம் சென்னைக்கு இன்னைக்கு வந்ததுக்கு முக்கியமான அவருக்கு சந்தோஷம். இன்னைக்கு ட்ராஃபியை லிஃப்ட் பண்ணியிருக்காங்க. தேர்ட் டைம் இது கேகேஆருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மூணாவது கப்பு சென்னையில் அவங்களுக்கு. எப்பவுமே கேகேஆர் ஷாருக் கான் நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு, அவருக்கு வந்து கேகேஆருக்கு அடுத்தது பிடிச்ச டீம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேன்னு நிறைய தடவை சொல்லியிருக்காரு. ஷாருக் கானோட ஃபேன் நான். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஷாருக் கான் கிடைச்சது. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் காவ்யா வந்து ரொம்ப ரொம்ப இன்னைக்கு வந்து சேடாக இருந்தாங்க. அவங்க அவங்க கம்ப்ளீட்டாக சோகமாகவே காமிச்சிட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் பாதியிலே கூட வெளியில் போயிட்டு தான் உள்ளே வந்தாங்க. திரும்பவும் ஃபைனல் முடிஞ்சோடனே தான் வந்தாங்க. அவங்களுக்கு இது வந்து துரதிருஷ்டம், அன்ஃபார்ச்சுனேட்டாக அவங்க தோத்துட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க வின் பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சேன் நான். ஏன்னா லாஸ்ட் மேட்ச்லாம் சூப்பராக விளையாடிட்டு வந்தாங்க. எஸ்ஆர்ஹெச் வந்து ஒன் ஆஃப் பெஸ்ட் டீம்னு சொல்லலாம். இந்த ஐபிஎல்ல சூப்பராக விளையாண்டாங்க. சுனில் நரேனோட பர்த்டே இன்னைக்கு, அவரும் வந்து சூப்பராக விளையாண்டாருன்னு சொல்லலாம். இன்னைக்கு ஆண்ட்ரே ரசல் தாங்க மூணு விக்கெட்டு. இந்த கேம் வந்து வின் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் பவுலர்ஸ் தான். இன்னைக்கு ஆண்ட்ரே ரசலோட மூணு விக்கெட் வந்து ஒரு முக்கியமான விக்கெட்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். கௌதம் கம்பீர் சூப்பரான மென்டருங்க அவரு. I think இது தேர்ட் கப் அவருக்கு. ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி ரெண்டு வாட்டி கேப்டனாக வின் பண்ணியிருக்காரு, இது வந்து மென்டராக வின் பண்ணியிருக்காரு. ஸோ கௌதம் கம்பீரை வந்து நம்ம பாராட்டியே ஆகணும். So one of the future Indian கோச்சுக்கு தகுதியானவர்னு நான் நினைக்கிறேன். ஃபைனலி ஒரு இந்தியன் கேப்டன் கிட்ட தான் ஐபிஎல் கப்பு வந்திருக்கு, ட்ராஃபி வந்திருக்குன்னும் போது ஒரு சந்தோஷம் எனக்கு. ஸோ நீங்கள் கேகேஆர் ஃபேனா இல்லை எஸ்ஆர்ஹெச் ஃபேனா கமெண்ட் பண்ணுங்க. ஐபிஎல் மேட்ச் பார்க்க வந்த க்ரௌடை நினச்சாதாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நிறைய பே பண்ணிட்டு வந்தாங்க, நிறைய சிக்ஸஸ் ஃபோர்ஸ் பார்க்கலாம், கேம் பயங்கரமாக இருக்கும்னு நினச்சிட்டு வந்திருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் அடிச்சிருந்தா இந்த பக்கம் ஒரு டூ ஹண்ட்ரட் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ரன்ஸ்க்கு ஸ்டேடியத்தில் வந்து குதூகூலமாக இருந்திருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இது ஹண்ட்ரட் ரன்ஸ்ன்னும் போது அவங்கள நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த டிக்கெட் கொடுத்த காசுக்கு வந்து இன்னைக்கு என்டர்டெயின்மெண்ட் அவங்களுக்கு கிடைக்கல. பட் வேர்ல்டு ஃபுல்லாக இந்த ஐபிஎல் மேட்சை பார்த்துட்டு இருந்த எல்லா ரசிகர்களுக்கும் என்னை போல சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கும் வந்து ஒரு நல்ல திருவிழா முடிஞ்சிருக்கு. ஸோ அடுத்த ஐபிஎல்ல சந்திப்போம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எயிட்டீன்த் ஐபிஎல்ல.
தோனி வருவாரா? தலை தோனி வருவாரா? உங்களை மாதிரி நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Signing off, Chennai Indian. Thank you.